கரூரில் நாற்பத்தி ஒரு உயிர் இறந்துருக்கு. அதோட வருத்தங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்குதோ இல்லை அவங்களுக்கு நல்ல உதவிகள் நடக்குதோன்னு கேட்டிங்கன்னா தமிழக அரசு சைட்லேருந்து கேள்விக்குறின்னு சொல்லலாம். நம்ம பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். நம்ம தலைவர் அதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அவங்கள நேரடியாக சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. மற்றபடி தமிழக வெற்றி கழகத்தோட யாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியை போய் டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை. ஒரே ஒரு வாட்டி போனோம், வீடியோ காலில் தலைவர் பேசினார். அவங்களுக்கு என்ன தேவையாக இருந்தாலும் உதவிக்கு எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி அந்தந்த மாவட்ட செயலாளரும் அங்கே இருக்க நிர்வாகிகள் எல்லாருமே போய் ஃபோன் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்துட்டோம். அதுக்கப்புறம் போய் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி பேசுங்க, கோர்ட்டில் இந்த மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி நம்ம தமிழக வெற்றி கழகம் சைடு சார்பாக யாருமே ஒருத்தர் கூட அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணல. ஆனால் இந்த திமுக அரசு என்ன திரும்ப பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்கு தினந்தோறும் போயிட்டு நீங்கள் விஜய் அவர்கள் மேலே கேஸ் கொடுங்க, விஜய் அவர்கள் கொலையாளின்னு சொல்லுங்க, அந்த நாற்பத்தோரு ஃபேமிலியும் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்கள விரட்டி அமிச்சாங்க. இங்கெல்லாம் இதை சொல்லி வராதிங்க, எங்களுக்கு தெரியும் என்ன பண்ணோன்ட்டு, நாங்களே எங்கள் புள்ள இறந்த துக்கத்தில், எங்கள் சொந்தக்காரங்க இறந்த துக்கத்தில் கஷ்டத்தில் இருக்கோம். இங்கே வந்துட்டு நிறைய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கன்னு தெரியும், யூடியூப் சேனல் நிறைய பேர் போய் நாங்கள் காசு ஆஃபர் பண்ணுறோம், எங்களுக்காக பேட்டி கொடுங்க, விஜய்க்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லி நிறைய பேர் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. யோசிச்சுப்பாங்க, இறந்து பதினாறு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்கள போய் தொல்லை பண்ணி வீட்டுக்கு போய் கதவை தட்டி நீங்கள் இதுக்காக பைக் கொடுங்கன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு கட்சி சைடு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவாக பேசுங்கன்ட்டு. இது என்ன, இதுதான் அரசியலா? யோசிச்சு பாருங்க. ஒரு உயிரை இழந்து உட்காந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஆறுதல் சொல்லனாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு உதவலைனாலும் பரவாயில்ல, போயிட்டு ஒரு அரசியல் அங்கே நீங்கள் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. ஸோ இதுதான் தவறுன்னு சொல்கிறோம். இது போய் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே கரூரில் இருக்கிற மக்களே சொல்கிறாங்க, காலங்காத்தால டோரை திறந்து கண் கண்ணை திறந்தாலே பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து நிறைய பேர் வந்து வாசலில் நிற்கிறாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க, நீங்கள் இந்த விஷயத்தை பற்றி வீடியோவில் சொல்லுங்கள், இதை வந்து கே கோர்ட்டில் கேஸ் போடுங்க, இவ் விஜய்க்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லி ஒரே டார்ச்சர் பண்ணுறாங்களாம். இது என்ன சொல்கிறது இதை பற்றி? நம்ம இந்த நேரத்தில் நான் எடுத்து வைக்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாகரிகமான அரசியல் பண்ணுங்க, சாதாரண பொதுமக்களை தொல்லை பண்ணாமல் நியாயமான விஷயம் பண்ணுங்க.